என் அன்பு பிள்ளையே என் வார்த்தைகளை ஊன்று கவனி என் ஆலயம் செல் அங்கே என் நாமத்தை பக்தியோடு உள்ள முறுகி சொல் வெறும் வார்த்தைகளால் என்னிடம் வேண்டுதல் செய் அவையெல்லாம் உன் கர்மாக்களை முடிவுக்கு கொண்டு வந்துவிடும் இனி வாழ்வில் துன்ப நிலை மாறி இன்பநிலை போகும் நீ பட்ட கஷ்டங்களைப் பற்றி மறக்கத்தான் போகின்றார் அதை எப்போதும் நினைவுபடுத்திக் கொள்வதற்காக நான் சொல்வதை சிறிது கவனத்துடன் கவனி வாழ்க்கையில் இன்பமாக தோன்றும் எதுவும் நிஜமான இன்பமல்ல சம்சார பந்தம் என்கின்ற பாலைவனத்தில் நடக்கும்போது ஏற்படும் கலைப்பை போக்கி தற்காலிகமாக நிழல் தரும் சிறு சோலைத்தான் இன்பம் துன்பமும் அத்தகையது தற்காலிக நிகழ்வாக உன்னை கொடுமைப்படுத்துவது போன்று இருக்கும் சுகமும் துக்கமும் மனோபாவத்தை பொறுத்த விஷயங்கள் வயிற்றுப் பசியை ஆற்றிக்கொள்ள எதை சாப்பிட்டால் என்ன உடலை மூடிக்கொள்ள எதை உடுத்தினால் என்ன என்ற எண்ணத்திற்கு உன் மனதை பக்குவப்படுத்து மனதில் சுகமும் துக்கமும் தோன்றும் போது அதற்கு இடம் கொடுத்து விடாது இரண்டையும் ஒன்று போல நினை சகித்துக்குள் இன்பமோ துன்பமோ அவையெல்லாம் இந்த உடலுக்கு உரியவை ஆன்மாக்கு அல்ல என்று நினை அப்போது நீ சுகமாக வாழ்வா என்றும் நான் உன்னுடன் இருப்பேன் நீ முடிவு என்று சொன்னதையும் தொடக்கம் என நான் ஆரம்பித்து வைப்பேன் இனி உன் வாழ்வில் இன்னொரு பகுதி கோலாகலமாக இருக்கப் பெறுவார் கலங்காது உன்னுடன் உன்சாகியப்பா நான் இருக்கின்றேன் துன்பங்களை எல்லாம் சந்தித்து முடித்து விட்டார் நீ இழந்ததையெல்லாம் வேறு வடிவில் உன்னை வந்தடைய வழி செய்வேன் நம்பிக்கையுடன் இரு நீ நிச்சயம் முன்னேறுவா உன் மனதில் எதிர்காலத்தை பற்றிய பயம் இருந்தால் அதை தூக்கி எரிந்துவிடும் உன்னோடு உன் சாகியப்பா நான் இருக்கின்றேன் கவலையை மறந்து நிம்மதியாக இரு உனக்குள் இருக்கும் வலியை மறைத்து வெளியில் சந்தோஷமாக இருப்பது போல் நடித்துக் கொண்டிருக்கின்றான் யாரும் கண்டுபிடிக்கவில்லை என்று நினைக்காதே உன் அப்பா அனைத்தையும் நான் பார்த்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் உன் பிரச்சனைகள் அனைத்தும் சரி செய்ய ஆரம்பித்து விட்டேன் நீ இனிமேல் மகிழ்ச்சியாக வாழப் போகின்றாய் நீ மற்றவர்களுக்காக என்னிடம் வேண்டியதை அப்படியே நிறைவேற்றி உள்ளேன் உன் வாழ்க்கையில் அதை மிக சிறப்பாக நிறைவேற்ற ஆவலாக உள்ளேன் கூடிய விரைவில் நீ பெற்ற திரும்பப் திரும்ப பெறப்போகின்றான் உன்னை பேசியவர்கள் உன்னை கண்டு வியக்கப் போகிறார்கள் நீ எப்போதும் இப்படியே எனக்கு பிடித்த மாதிரி நடந்து கொள் தங்கமே உன்னைவிட உனது பிரச்சினைகளை பற்றி உன்னை படைத்தவனுக்கு நன்றாக தெரியும் அவன் மீது முழு நம்பிக்கை வை அவன் உன்னை காத்திடுவான் நீ ஆனந்தத்தை அனுபவிக்கும் காலம் வந்துவிட்டது நீயோ உன் குடும்பமும் ஏன் உன் தலைமுறையை இதற்கு மேல் கலங்கப் போவது இல்லை உன்னை எந்த விதமான துயரங்களும் கஷ்டங்களும் நெருங்கிவிட மாட்டேன் எல்லாம் தெரிந்தாலும் எதுவும் தெரியாதது போல் இருந்துவிடும் அந்த பண்புத்தான் உன்னை வாழ்வின் உயரத்திற்கு கொண்டு செல்ல நீ அழைக்காமலேயே நான் வருவேன் ஏனில் நீ என் பிரியமான குழந்தை அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதே வலித்தால் கொஞ்சம் தாங்கிக்கொள் உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு உயர்த்துவேன் உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு தங்கமே நீ என்னிடம் கேட்ட கேள்விக்கான பதில் என் சச்சரிதம் பதினெட்டு பத்தொன்பதாவது அத்தியாயத்தில் உள்ளது படி தங்கமே ஆண்டவனின் அன்பிற்காக மட்டும் ஏங்கு அதுவே நிரந்தரமானது மனிதர்கள் காட்டும் அன்பு பெரும்பாலும் நம்ப முடியாதது எப்பொழுது வேண்டுமானாலும் மாறலாம் உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன் நீ எந்த காரியத்தை செய்து கொண்டிருந்தாலும் எங்கிருந்தாலும் எதை செய்தாலும் என்னையே நினைவில் நிறுத்தி உன் வேலைகளை செய் அதை நான் வெற்றி அடையும்படி செய்வேன் சீக்கிரமே உனக்கு நல்ல வழி பிறக்கும் என்னை முழுமையாக நம்பு தங்கமே உன் மனதில் இனம் புரியாத குழப்பங்கள் ஏற்பட்டுள்ளது அதனால் என்ன செய்யப் போகின்றோம் என்று கலங்குகின்றான் விரைவில் மாறுதல் ஏற்பட்டு உன் மனம் தெளிவு பெறும் கலங்காது உன் குடும்பத்தை பற்றி நீ கவலைப்பட தேவையில்லை நான் உன் குடும்பத்தை பார்க்கின்றேன் உன் குடும்ப உறுப்பினர் யாருக்கும் எந்த தீங்கும் ஏற்படாது நான் உறுதி உறுதியளிக்கின்றேன் எந்த விஷயத்திலும் அமைதியையும் நிதானத்தையும் கடைபிடித்தாலே போதும் பல சிக்கல்களையும் ஆராய்ந்து எது சரி எது தவறு என்று தீர்வு கண்டு விடலாம் சாதிக்க முடியாததையும் சாதிக்கலாம் நம்பிக்கை ஒன்று மட்டும் இருந்தால் ஒரு நல்ல முடிவுக்காக காத்திருக்கும் உனக்கு முடிவு சாதகமாக அமைத்து தருவது என் கடமையாக இருக்கும் என் வாக்கு என்றும் பொய்த்ததில்லை குழந்தையே நீ பட்ட அவமானங்களால் ஏற்பட்ட வழியை ஒருபோதும் வெளியில் காட்டாதே உனக்குள்ளே வை அதுதான் உன்னை உருவாக்கும் ஏமாந்து நிற்கும் போது தான் இத்தனை நாட்கள் எப்படியெல்லாம் ஏமாற்றப்பட்டிருக்கின்றோம் என்று நீ மனிதனுக்கு அஞ்சி வாழ்ந்தார் கோழையாக மட்டும் தான் இருப்பார் இறைவனுக்கு மட்டும் அஞ்சி வாழ்ந்துப்பார் உன்னை எவராலும் வீழ்த்தவே முடியாது மற்றவர்களின் எண்ணங்கள் ஒருபோதும் நம்மை வீழ்த்தக்கூடாது காரணம் உன் மன வலிமைக்கு பலம் அதிகம் குழந்தை உழைக்காத பணமும் உதவாத உறவும் என்றும் நமக்கு நிரந்தரம் ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்க்கையை கற்றுவிடலாம் உண்மையான அன்பு என்றால் அதில் கோபம் மனஸ்தாபம் கருத்து வேறுபாடு எல்லாம் இருக்கத்தான் செய்யும் இவை எதுவுமே இல்லை என்றால் அந்த அன்பு நிச்சயம் நடிப்பாகத்தான் இருக்கும் கடவுளை தவிர வேறு யாரையும் அதிகமாக நேசிக்காதே அனைத்தும் பொய்க் குழந்தையே எலும்பே இல்லாத நாக்கினா எத்தனை இதயங்கள் நொறுக்கப்படுகின்றன துரோகிகள் மீது நம்பிக்கை வைத்ததற்கு வருத்தப்படாதே நீ வைத்த நம்பிக்கைதான் துரோகிகளை உனக்கு அடையாளம் காட்டுகின்றது பணத்திற்காக தவறு செய்பவர்கள் ஒரு காலத்தில் விடுவார்கள் ஆனால் பணம் இருக்கும் திமிரில் தவறு செய்பவர்கள் எந்த காலத்திலும் திருந்தவே மாட்டார்கள் இவர்களிடமிருந்து சற்று விலகியே இரு பிறரை துன்புறுத்தி நீ அடையும் சுகம் என்றேனும் ஒரு நாள் உனக்கது துன்பத்தை அதிகம் தரும் பொறுமையோடும் தன்னம்பிக்கையோடும் முயற்சி செய் முடியாதது என்று எதுவுமே இல்லை யார் யார் எப்படிப்பட்டவர்கள் என்பதை தெரிந்தும் அமைதியாக இருப்பவர்கள் எல்லாம் முட்டாள்கள் ஒன்றுமல்ல தர்மத்தின் மீது நம்பிக்கை வைத்தவர்கள் கடலில் கூட மூழ்கிடும் தவறில்லை காப்பாற்ற நான்கு பேர் வருவான் கடனில் மட்டும் மூழ்கிடாதே ஒருவன் கூட வரமாட்டான் துன்பம் துயரம் கண்ணீர் இல்லாமல் வாழ்க்கையை கடப்பது சாத்தியமில்லை குழந்தையே ஒளிரும் வாழ்க்கையை வாழ இருளை கடந்தே ஆக வேண்டும் என்னத்தான் உரிமையோடு நினைத்து பழகினால் சில நேரங்கள் நீ யாரோ நான் யாரோ என்று உணர வைத்து விடுகின்றது சில உறவுகள் எவன் உன்னை எப்படி எடை போட்டாலும் நீ வருத்தம் கொள்ள தேவையில்லை அப்படி எடை போட்டவனை வருத்தம் கொல்ல விவாதம் செய்வதை விட விலகி செல்வதே மேல் புரியாத உறவுகளுக்கு மத்தியில் கலங்காதே தங்கமே நான் உனக்கு கொடுக்க இருப்பது நீ எதிர்பார்த்ததை விட ஒருபடி மேலாகவே இருக்கும் நல்லது மெதுவாகத்தான் நடக்கும் கெட்டது உடனே நடந்துவிடும் ஆதலால் எதிலும் பொறுமை அவசியம் உனக்கான நல்ல எதிர்காலத்தை நான் உருவாக்கித் தருவேன் அதுவரை பொறுமையோடு என் நாமத்தை உச்சரி நான் உன் வழியையும் அழுகையையும் பார்க்கின்றேன் கவலை கொள்ளாதே குழந்தையை நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன் நான் எப்பொழுதும் உன்னை பற்றித்தான் நினைத்துக் கொண்டிருக்கின்றேன் உன் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடும் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்துக் கொண்டிருக்கின்றது உன் கஷ்டங்களை போக்க நானே உன்னை தேடி வரப்போகின்றேன் அமைதியாக உட்கார் தேவையானதை நான் செய்கின்றேன் நிறைவு காணும் வரை நான் உன்னை வழிநடத்தி செல்வேன் தங்கமே கவலையை விடு எல்லா விதத்திலும் உன்னை நான் கவனித்துக் கொள்கின்றேன் உன் சுமைகளை என் மீது இறக்கிவிடு என் சித்திரமும் உன்னிடம் பேசும் வல்லமை கொண்டது முயற்சித்து பார் மிக விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கின்றது அந்த செய்தி வந்த பின்பு உன் கனவுகள் அனைத்தும் நிறைவேறும் உன் துயரங்கள் தீர்ந்து நீ வேண்டியது கிடைக்கும் காலம் வந்துவிட்டது தங்கமே நீ எங்கு சென்றாலும் உனக்கு துணையாக உன் சாயப்பா நான் இருப்பேன் சாயப்பா நீங்களும் என்னை கைவிட்டு விட்டீர்களா என என் மீது வருத்தமாக உள்ளாயா என் செல்ல பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் தங்கமே அளவில்லா நன்மையை பெறப்போகின்றா உன் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்தது இனி செல்வ செழிப்போடு வாழப்போகின்றா இவனெல்லாம் இவனெல்லாம் எங்கையா ஜெயிக்கப் போகின்றான் என்று சொன்னவர்கள் இவன் எப்படி ஜெயித்தான் என்று யோசிக்கும் அளவிற்கு நான் உன்னை வாழ்க்கையில் உயர்த்தப் போகின்றேன் எத்தனை கஷ்டங்களை தாண்டி வந்திருக்கின்றாய் தங்கமே உன்னை தேடி நான் வரப்போகின்றேன் என்னை பார்த்த உடனே ஆனந்தத்தில் அழுவாள் உனது கண்ணீரை நான் சிந்தவிட மாட்டேன் என்னிடம் உனக்கு தேவையானதே முழு மனதோடு கேள் என்னிடம் உள்ள அனைத்தையும் என் செல்ல பிள்ளையாக உனக்கு தருவேன் என் தங்கமே நிம்மதியால் செதுக்கப்பட்ட உன் இதயத்தை பல துன்பங்கள் பதம் பார்த்த பின்னும் இன்று வரை உன் இதயம் துடித்துக் கொண்டிருக்கின்றது என்றார் எங்கோ ஓர் இடத்தில் உனக்கான வெற்றியை கடவுள் நிர்ணயித்து வைத்துள்ளான் என்று அர்த்தம் எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் ஒரு குழந்தை தன் தாயை நம்புவது போல் நீ என் மீது வைக்கும் நம்பிக்கை என்று உன்னை கைவிடாது தங்கமே நீ நினைக்கும் அனைத்தும் நடக்கும் நீ வாழ்வில் உயர்நிலையை அடைய எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறப் போகின்றது உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே இனி உன் வீட்டில் சுபகாரியம் நடக்கும் உண்மையாக இருப்பவனுக்கு ஊரே பகையாகிவிடும் பொய்யானவனை ஊரே கொண்டாடு ஏனெனில் இது கலிகாலம் குழந்தையை பிறருக்கு உதவி செய் அவர்களால் உனக்கு திரும்ப உதவி செய்ய முடியாது என்று தெரிந்தும் உதவி செய் குழந்தை எந்த உறவுகளிடத்திலும் இல்லை என்பதை மனிதனுக்கு காலமும் அனுபவமும் கற்றுக் கொடுத்து விடுகின்றது நமக்கு கிடைத்த வாழ்க்கை கூட கிடைக்காத பலரையும் பார்க்கும் போது உருகுகிறது உள்ளம் பெருகுகிறது கண்ணீர் புரிகிறது கடவுளின் கருணை எப்படி தீர்ப்பது உன் கடனை சாயப்பா என்று நிச்சயம் நீ என்னை தேடி வருவா உன் மனதின் தரத்தை பொறுத்தே உன் வாழ்வு உன் எண்ணங்களின் தரத்தை பொறுத்தே உன் ஆனந்தம் மனம் உடைந்து சிந்தும் கண்ணீர் துளிகளுக்கு மதிப்பு மிக அதிகம் குழந்தைகள் அதை மனிதர்களிடம் காட்டுவதை விட நீ வணங்கும் இறைவனிடம் காட்டிவிடு பணத்திற்கும் ஆயுளுக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம் உன்னிடம் பணம் எவ்வளவு உள்ளது என உனக்கு தெரியும் ஆனால் உன் ஆயுள் எதுவரை உள்ளது என உனக்கு தெரியாது குழந்தை அது கடவுளுக்கு மட்டுமே தெரியும் வெற்றி என்பது கதவு போன்றது தட்டிப்பார் திறக்கவில்லை என்றால் முட்டி திற முடியாதபோது உடைத்துவிடும் வெற்றிக்கான வழி முக்கியமே தவிர வழிகளல்ல குழந்தை அடிக்கடி மனம் சோகத்தில் ஆழ்வதற்கு ஒரே காரணம் ஒரே சிந்தனையில் இருப்பதே அனைத்தையும் ரசிக்க கற்றுக்கொள் புன்னகை எப்போது முன்பக்கமே ஏன் வைரமே உன் நம்பிக்கையை அன்பினால் வெளிப்படுத்து உன் அன்பினை என்பது உண்மை நிலையாகும் எதையும் எதிர்பாராது வெளிப்படுத்தும் உணர்வாகும் அதுவே மன அமைதியை உண்டாக்கும் வழியாகும் என் செல்லமே உன் பிரச்சனைகளை நான் பார்த்து கொண்டுத்தான் இருக்கின்றேன் கலங்காதிரு உன் கண்களில் வரும் நீரின் மதிப்பை யாரும் அறியவில்லை உன் சாயப்பா மட்டுமே உணர்வே உன் வாழ்வில் வெளிச்சம் தரவே நான் வந்துள்ளேன் விரைவில் உன் துன்பங்கள் அனைத்து முடிவுறும் கலங்காதி தினமும் உன் வீட்டில் நீ எனக்கு கஞ்சியோ கூழோ வைத்து எனக்கு அமுது படைத்து பூஜை செய் அதை நான் ஏற்றுக்கொண்டு ஏழைகளுக்கு கொடுப்பேன் நிச்சயமாக உனக்கு நல்ல முடிவு உண்டு உன் நம்பிக்கை வீண் போகாது குழந்தையே இனிமேல் நீ தொட்டது துலங்கும் மண்ணும் பொன்னாகும் காலம் வந்துவிட்டது இனி நீ எதிலும் தைரியமாக இறங்கலாம் ஜெயம் உனக்கே இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன நான் இருக்க பயம் கவலை கொள்ளாதே மகிழ்ச்சியோடு இரு உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகியனா என்றும் துணையாக இருப்பேன் என்றென்ற நினைவில் உன் சாயப்பா